மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நீ இட்லி கடை நடத்திக்கோ, தோசை வியாபாரம் பண்ணிக்கோ, ஏன் மீனு கூட வித்துக்கோ, ஆனா beef விற்க கூடாது அப்படின்னு ஒரு சங்கி பட்ட பகல்ல வந்து மிரட்டக்கூடிய ஒரு வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலா போயிட்டு இருக்குது. ஏற்கனவே கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரையே ஏதோ இந்து முஸ்லீம் வெறுப்பு கொண்ட ஒரு ஊர் மாதிரி அதை இன்னைக்கு மாத்தி ஒரு பின்னாடி ஒரு பெரிய ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய உடையார்பாளையம் சொல்லக்கூடிய ஒரு பகுதியை ஏதோ உத்தரப்பிரதேசம் மாதிரி மாத்துறதுக்கு ஒரு சங்கி அலைஞ்சிட்டு கிடக்குது. அந்த வீடியோ நீங்களே முதல்ல பாருங்களேன்.
அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா?
கோயில் பக்கம்
நான் உன்னை என்ன சொன்னேன்? பீப் பிரியாணி போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
கோயில் பக்கம் நான் போகலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி, பீப் பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. சொல்லிட்டு போன சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுறேன், அப்புறம் நான் சொல்றேன் பைத்தியக்காரனா?
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
ஆ, நீ பீப் பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற, துணியில கூப்பிடுறா, சார் கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண.
கம்ப்ளைண்ட் ஆனால் அப்படியே அப்படியெல்லாம் அப்படியே அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம் சொன்னேன்.
அப்படியெல்லாம் பேச
நான் உன்னை கடை போட வேணாம் சொன்னா.
அவர் அந்த மிரட்டுறதை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். ஏப்பா உன்னை நான் கடை போட வேணாம்னு சொன்னா, உன்னை நான் கடை போட வேணாம்னு சொன்னானா அப்படிங்கிறாரு. ஏயா ஏறு மண்டை கொண்ட ஏடா கூட முடிச்ச சங்கிய முத அவங்க கடை போடலாமா வேணாமான்னு சொல்றதுக்கு முத நீ யாரு? அவங்க கடை போடலாமா, அந்த கடையில என்ன வியாபாரம் செய்யலாம், அதுல என்ன சமையல் செய்யலாம், என்ன விற்பனை செய்யலாம், இதை சொல்றதுக்கு முத நீ யாரு? இப்ப இவர் யாருன்னு முதல் நம்ம போய் பார்த்தோம். ஏன்னா இவ்வளோ ஆக்ரோஷமா அங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒத்த மனுஷனா வந்து பாஜகவுக்கு பல இடங்களில் ஒத்த ஓட்டு விழும் இல்லையா, அந்த பாஜகவை சேர்ந்த ஒரு ஒத்த மனுஷன் வந்து பேசிட்டு இருக்காரு. இவர் யாரு தான் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா, இந்த கோயம்புத்தூருடைய அந்த உடையார்பாளையம் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியை சேர்ந்த பாஜகவுடைய ஓபிசி அணியோடைய ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருக்கிறாரு. இவர் இதே உடையார்பாளையத்துல பன்னெண்டாவது வார்டுல கவுன்சிலர் பொறுப்புக்காக தேர்தலில் பாஜக சார்பில் பாஜகவுடைய வேட்பாளரா கவுன்சிலரா அங்க நின்றாரு. ஒரு படுதோல்வி அடைஞ்சாரு. அதாவது அந்த உடையார்பாளைய மக்கள் நீ கவுன்சிலரா வர்றது கூட லாய்க்கல, அதுக்கு கூட நீ தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த ஆளு.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த கடை நடத்துறாங்களே, பீஃப் பிரியாணி கடை நடத்துறவங்க, அவங்களுமே ஒரு இந்து தான். அந்த கடை நடத்தக்கூடிய அந்த உரிமையாளர் பேர், அவரோட பேர் ரவி. ரவி அவருடைய மனைவி, ரெண்டு பேர் தான் அங்க பீஃப் பிரியாணி நடத்துறாங்க. ஆனா இதுவே அந்த இடத்துல அது மட்டும் ஒரு இஸ்லாமியர்கள் அந்த கடை, ரவிக்கு பதில் ரஹ்மான் ஒருத்தர் கடை நடத்தியிருந்தாலோ, அப்துல்லா பிரியாணி, பிஸ்மில்லா பிரியாணி இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க அந்த இடத்துல பீஃப் பிரியாணி போட்டிருந்தாங்கன்னா இந்த சங்கிகள் இது வேற கட்டத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு beef மேலேயோ மாடு மேலேயோ மாடு புனிதம் பசு கோமாதாலும் அக்கறை கிடையாது. இந்த beef வச்சு நான் ஒரு பிரச்சனை பண்ணேன்னா எனக்கு கட்சியில ஏதாவது முக்கிய பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த கூட்டம் தெரிஞ்சுட்டு கிடக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு ரவின்னு ஒருத்தர் கடை போட்டாலும் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் அந்த இடத்துல நான் ஒரு பிரச்சனை பண்ணேன்னா எனக்கு கட்சியில மேல இடத்துல பேர் கிடைக்கும் அப்படிங்கிறதால இந்த மாதிரியான வேலைகள் செய்யறது. இந்த மாதிரி கும்பல் எதாவது ஒரு பிரச்சனை கிடைக்கும், ஏதோ வச்சு ஒரு பிரச்சனை பண்ணலாம், ஏதோ வச்சு கலவரம் பண்ணலாம் இவங்க திரியறதால தான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இப்ப என்ன செய்யறாங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகள் வழிவகுக்காமலே போயிறாங்க. ஏன்னா இது மாதிரி எதை வச்சு பிரச்சனை பண்ணலாம்னு இவங்க அலையக்கூடிய நேரத்துல இது மாதிரி ஒரு beef வியாபாரமோ பீப் பிரியாணி சம்பந்தமான வியாபாரம் ஒரு இஸ்லாமியர் பண்ணணும்னாலே இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பண்ணிடுறாங்க. எதுக்கு நம்ம மற்ற இடங்கள்ல போய் கடை போட்டு அங்க அதை வச்சு யாரோ பிரச்சனை வகுத்து இது மூலமா ஒரு மத மோதல் உருவாயிடக்கூடாதுன்றதால இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல ஒதுங்கியே போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு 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 இந்து ஒருத்தர் வியாபாரம் பண்ணா கூட அங்கேயுமே நான் வியாபாரம் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு இந்த சங்கி வந்து அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த கடை நடத்தக்கூடிய ரவி இருக்கார்ல, ரவி வந்து ரொம்ப தன்மையா மெதுவா தான் பேசிட்டு இருக்காரு. அந்த ஆள் மேலதான் தப்பு வந்து மிரட்டுற. இவங்க பாட்டு இவங்க உண்டு ஒரு வியாபாரம் உண்டு, இவங்களுக்கு உண்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து கடை எடு அப்படின்னு சொல்லி மிரட்டுற அந்த ஆள் மேலதான் தப்பு. ஆனா அப்ப கூட ரவி ரொம்ப மென்மையா பேசுறா. அண்ணா இதுல என்னன்னா இதுதானே வியாபாரம்னா அப்படின்னு சொல்லி அவ்வளவு மென்மையா பேசுறாரு. ஆனா ரவியோட மனைவி ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிங்கப்பெண் அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விதான் இன்னைக்கு இந்த விஷயம் பொதுவெளிக்கு வந்திருக்குது. அதையும் தாண்டி இது ஏதோ அவங்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இல்ல, இது மாதிரி பல ஏரியாக்கள் இது மாதிரியான கடை போட சாதா சாமானிய வியாபாரிகளை மிரட்டக்கூடிய வேலைகள் நடக்குது. அவங்க எல்லாருக்குமே நீதி வாங்கி தரக்கூடிய ஒரு வேலையை அந்த சிங்கப்பெண் அங்க செஞ்சிருக்கிறாங்க.
இப்படி கடை போட வேணாம்னு சொன்னா
போட வேணும்னு சொல்ல கிடையாதுங்க.
சரிங்கண்ணா, beef போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பீப்பில் ஆகாதமா இதெல்லாம் எனக்கு சும்மா மாட்டு பறவை நல்லா போவீங்க வரீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ பேசாதம்மா, நீ கொண்டு போங்க.
எடுக்க முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
ஆ
தொழில் இதுதானே தெரியும், வேற எதுவும் தெரியாதுண்ணா.
எடுக்க முடியாதுண்ணா.
என்னன்னா
முதல்ல நீ அது சொல்லி எடுத்து சொல்லு. என்ன எடுக்க முடியாது, நீ என்னமே எடுக்க முடியாது.
ஆமாண்ணா, எடுக்க சொல்லுங்க. மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்ன எடுக்க நீ அதை நீ சொல்லக்கூடாது. நீ பீப் பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க சொ அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
எனக்கு எதுவும் தொழில் தானே பண்ண முடியும்.
நீங்க யார் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
இன்னொருத்தர் அபிதா அபிதா நீ சவுண்டோட நான் பேச நான்
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு.
பேசுகிறேன்.
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும் அவசியமே இல்லையே.
நானும் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
பிரகாஷ் பாபு அவருக்கும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க.
சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
என்ன?
அவங்க.
நிஜமாவே அந்த சிங்கப்பெண்ணுக்கு Pettai Tv சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்ம பதிவு செஞ்சிடறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து மிரட்டும் போது யாரா இருந்தாலும் ஆண்களே பயந்துருவாங்க. ஏன்னா நம்மளே பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் செய்யறோம், இதுதான் நம்ம பொழப்பு, இங்க ஏதாவது ஒரு பகை வச்சுக்கிட்டோம்னா நம்மளால பொழைக்க முடியாதுன்னு சொல்லி ஆண்களே பயப்படக்கூடிய நேரத்துல இது மாதிரி வந்து மிரட்டுற இந்த மாதிரியான ஆளுகளுக்கெல்லாம் நம்ம பயந்தோம்னா நம்ம காலை வரைக்கும் பொழைக்கவே முடியாது. எது நம்ம மேல என்ன தப்பு இருக்குது, நம்ம மேல தப்பு இருந்தா நம்ம பயப்படலாம்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க தான் துணிஞ்சு கேட்டாங்க. நாங்க இந்த வியாபாரம் பண்றதால உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஆகாது அப்படின்னா உங்களோட போய்க்கோங்க, அது உங்க சம்பந்தப்பட்டோம். நாங்க ஒன்னும் உங்களோட கையை பிடிச்ச ஒன்றும் வியாபாரம் பண்ணல, இது மாதிரி நான் எந்த தப்பான வியாபாரமா பண்ணல, எங்க உண்டு எங்க பொழப்புண்டு நாங்க வியாபாரம் பண்றோம், இதை பண்றதால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவ்வளவு துணிச்சலா அவங்க அந்த இடத்துல பேசுனாங்க. ஏன்னா இந்த துணிச்சலால தான் இந்த விஷயம் இது வெறும் அவங்க பேசுறது மட்டும் இல்ல, இந்த இதை அவங்களே வீடியோ எடுக்கிறாங்க. இந்த ஆள் வந்து இப்படி, ஏன்னா ஆல்ரெடி டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஒரு தடவை இதே ஆள் வந்து மிரட்டிட்டு போயிருக்காரு. இப்ப திரும்ப ரெண்டாவது தடவை வந்து மிரட்டும் போது தான் அதுக்கப்புறம் தான் அவங்களே அதை வீடியோ எடுத்து துணிச்சல் அவங்களும் அங்க கேள்வி கேட்கறாங்க. இந்த வீடியோ தான் நீங்க சோசியல் மீடியால மத்தியில வைரல் ஆனதுக்கு பிறகு இது மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளாகி இது ஏதோ இவங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் மட்டும் இல்ல, இன்னும் பல வியாபாரிகளுக்கு இதுல ஒரு நீதி கிடைக்கிறதுக்கும் ஒரு காரணமாயிருக்கு. அந்த சங்கியோட குரலுமே பாருங்க, இவங்க இங்க பதில் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா சங்கியோட குரல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. யார் யாருக்கோ போன் அடிக்கிறாரு, இவங்க எதிர்த்து கேள்வி கேட்கறாங்களே, எதுவும் பேச மாட்டாங்க, ஊமை மாதிரி இருப்பாங்கன்னு பார்த்தா இந்த அம்மா இந்த கேள்வி கேட்குது அப்படின்னு சொல்லி இருக்க இருக்க அவரோட குரல் உள்ள போயிட்டே இருக்குது. ஆனா இந்த அம்மா துணிஞ்சு கேள்வி கேட்கறாங்க, ஆமா அதெல்லாம் ஆவாதம்மா, எங்களுக்கு beef ஆவாதம்மா அப்படின்னு. உங்களுக்கு ஆவாததுக்கெல்லாம் நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது, உங்களுக்கு ஆவாதுன்னா நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி அவ்வளோ துணிச்சலோட அந்த பெண் அங்க பேசினாங்க.
ஏன்னா இந்த கூட்டத்துக்கு இதே தான் வேலை. இவங்களுக்கு எது ஆகுமோ, இவங்க எதை விரும்புறாங்களோ அதை தான் எல்லாருமே கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மத்தியில் திணிக்கக்கூடிய ஒரு குரூப். நாங்க இந்தி மொழி பேசுவோம், இந்தி மொழி எங்களுக்கு முக்கியம், அதனால இந்தியை தான் நீ படிக்கணும்னு சொல்லி இந்தியை கொண்டு வந்து திணிப்பாங்க. எங்களுக்கு ஒரே நாடு, ஒரே தேர்தல், இது மாதிரி எல்லா விஷயங்களுமே நாங்க எந்த மதத்தை பின்பற்றுறோமோ, எந்த கொள்கையை பின்பற்றுறோமோ இதை தான் எல்லாருமே பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி புதிய கல்விக் கொள்கை வரைக்கும் எல்லா விஷயங்களும் இவங்க திணிக்கிறது இதுதான். நாங்க என்ன உடை அணிகிறோமோ, என்ன உணவு சாப்பிட சொல்றோமோ அதை தான் நீங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திணிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த இடத்துல செஞ்சாங்க. ஆனா அந்த அம்மா திருப்பி அடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட பதில சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த அம்மா துணிச்சலா ஒரு ஒரு வாதத்தையுமே முன் வச்சாங்க. இங்க வந்து நீங்க சொல்றதுக்கெல்லாம் கடை எடுக்க முடியாது, அப்படி எடுக்கணுமா எல்லாரும் எடுக்க சொல்ல நான் எடுக்கிறேன். இந்த இடத்துல மீன் வியாபாரம் பண்றாங்க, இந்த இடத்துல சிக்கன் வியாபாரம் பண்றாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்றாங்க, இவங்க எல்லாரையுமே விட்டுறீங்க, எங்களை மட்டும் வந்து எடுனா என்ன கதை இது? அப்படிலாம் எடுக்க முடியாது. எடுக்க நாங்க கடை போட்டு வியாபாரம் பண்ணதான் செய்வோம். நாங்க ஒன்றும் யார் கையை பிடிச்சி வந்து beef சாப்பிடுங்கன்னு சொல்லி வம்பு பண்ணல. beef எங்களுக்கான ஒரு வியாபாரம், எங்களுக்கு இந்த வியாபாரம் தான் செய்ய தெரியும், அதை நாங்க செய்யறோம். இல்ல கடையே போடக்கூடாதுன்னா எல்லாரும் எடுங்க. உங்களுக்கு வந்து அசைவ உணவு வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மீன் வியாபாரம், ஃப்ரைட் ரைஸ், சிக்கன்லாம் விற்கிறாங்க, அவங்க எல்லாரும் எடுக்க சொல்லுங்க, நாங்களும் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப துணிச்சலா அந்த இடத்துல அவங்க ரொம்ப எங்கேயுமே எடுத்தங்க கௌத்தம்லாம் பேசல, ரொம்ப ஆக்கப்பூர்வமா அந்த இடத்துல பதில் கொடுத்தாங்க.
நான் உன்னை என்ன சொன்னேன், வேற எந்த கடை வேணாலும் பீப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
மறுட்டு அவர்கிட்டும் கேட்டேங்கண்ணா.
மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க,
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க, மறுபடியும் நீங்க வந்து கேட்டீங்கன்னா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாது. சிவனை கூப்பிடு.
நீ கூப்பிடு
வாங்க இப்போ வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தரோட அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்போம்.
கூப்பிடு. ஒட்டார்னு.
எல்லாம் மாட்டுக்கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துருக்கு.
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? beef கடை போடுறதா தப்பாமா?
வாங்க முதல்ல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரு கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
மாரப்ப கவுண்டரு கேட்டு தான் போனார். அவரும் சரி தான் போனார். நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க.
ஆ
ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுதுறீங்க என்னண்ணா சுப்பிரமணியண்ணா?
அப்புறம் உழப்பில் எடுக்க பீப் பிரியாணி போடாதுன்னு சொல்றேன். இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போட, வேற எனக்கு வேணா போட்டாங்க.
வேண்டாம்னு சொல்லு, மீனெல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தானே சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நானே பைத்தியார்னு ஊருக்குள்ள இருக்கிறத
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே. நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தி
நீ கூப்பிடு.
நான் பீப் பிரியாணி நீ போட வேணாம்னு சொல்றேன். அப்புறம் மறுபடியும் போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அண்ணா என்னண்ணா எனக்கு செஞ்ச தொழில் தானே தெரியும், வேற எதுவும்
சரி பீ உன்னை
நம்மளுக்கு என்ன தொழில்,
தெரியாதுண்ணா.
தப்பலன்னு சொல்றேன், வேற எது வேணாலும் போடு, பீப் பிரியாணி போடான்னு சொல்லி
அண்ணா இங்கே பாருங்க,
எங்களுக்கு
வச்சுக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா அண்ணா ஒரு ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா வேலை பார்த்தேன் சரிங்களா?
என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும். நீ பேசாம இரு. நீ கூப்பிட வேண்டியதான். இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா ஆஸ்பத்திரியில பார்த்தேன் இதுல பார்த்தேன்னு? நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஃபோன்.
அந்த சங்கியும் யார் யாருக்கோ ஃபோன் பண்றாரு, யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு. ஆ அதெல்லாம் ஆகாதுமா, beef ஆகாதுமா அப்படிங்கிறாரு. ஆகாது அப்படின்னா எல்லா கடையும் எடுக்க சொல்லு, நானும் என் கடையை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே துணிச்சலா இருந்தாங்க. இதுக்கு நடுவில் அவங்களுடைய கணவர் ரவி அவர் என்ன செஞ்சாருன்னா, அவர் ஆரம்பத்துல இருந்து தன்மையா பேசுறாரு. அவர்கிட்ட சொல்றாரு, அண்ணா நான் ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சேனா, அங்க எனக்கு தேவையான ஊதியம் கிடைக்கலனா, குடும்ப சூழ்நிலையில அப்படி ரோட்ல போட்டு கடை போட்டு நாங்க வியாபாரம் பண்றோம், இங்கேயே வந்து கடை எடுனா நாங்க எங்கனா போறதுன்னு சொல்லி அவரோட நிலைமை அவங்களுக்கு புரிய வைக்க பாக்குறாரு. ரொம்பவே தன்மையா தான் பேசுறாரு. ஆனா இந்த அம்மா அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஏ இதெல்லாம் ஏன் அவுட்ட நீ சொல்லிட்டு இருக்க, இவர்கிட்ட இதெல்லாம் சொல்ல என்ன அவசியம் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே அவங்க கணவருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுனாங்க. இவன்லாம் ஒரு ஆள்னு சொல்லி இவன் இந்த வியாக்கணம் நீ சொல்லிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த பேச்சு. ஏன்னா அவன்கிட்ட சொல்லி வைக்கிறது எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவன்கிட்ட சொல்லணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதனால அந்த பெண் இவ்வளோ ஒரு பதட்டத்திலையுமே அவங்கள துணிவா அவ்வளோ பேசுனாங்க பார்த்தீங்களா, துணிச்சலா பேசுனாங்க. அவங்களோட பேச்சு அவ்வளோ நியாயமா இருந்துச்சு. இதை அவங்களே வீடியோ எடுத்து அவங்களுமே மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாங்க பாருங்க. உண்மையில பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த விஷயம் அந்த வீடியோ அவங்க சோசியல் மீடியாவில் பதிவிட்டதுக்கு பிறகு அதுக்கப்புறம் போலீஸோட பார்வைக்கு போய் போலீஸ் அந்த சம்பவ இடத்துக்கு வந்தாங்க. வந்தாங்க விசாரிக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதானே, கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருப்போமே அப்படின்னு சொல்லி போலீஸுமே கடை எடுக்க சொல்லலை அவங்க அவங்க தரப்புல. ஏன்னா இவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லை, எல்லாரும் எப்படி வியாபாரம் பண்றாங்களோ அது மாதிரி தான் இவங்களும் வியாபாரம் பண்றாங்க. மாட்டிறைச்சி வியாபாரம் செய்ய ஒன்றும் தடை செய்யப்பட்ட ஒரு வியாபாரம் கிடையாது அதுன்னு சொல்லி போலீஸுமே சொன்னாங்க. ஏதாவது பிரச்சனைனா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் முறைப்படி ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு போலீஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயம் இன்னும் இப்போ சோசியல் மீடியால பெரிய அளவுக்கு பரவி அதுக்கப்புறம் மீடியாக்கள் வந்து அவங்கள பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. மீடியாக்கள் வந்து பேட்டி எடுக்கும்போது ஒரு கட்டத்துல அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
அது கேட்குறாங்க, நீங்கள் சிக்கன் ஐட்டம் போகிறீங்களா மீனா இல்லை பீஃபான்னு கேட்டுட்டு தானே வந்து சாப்பிட்டுட்டே போகிறாங்க. யாரையும் நாங்கள் எந்த கட்டாயம் படுத்தலைன்னா அதுதான் நான் மன உளைச்சலாக இருக்குது எங்களுக்கு.
உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் நீங்க எதனா சொல்ல விரும்புறீங்களா? பாதுகாப்பு வேணுமா என்ன இது?
பாதுகாப்பு கண்டிப்பாக வேணும்ண்ணா. ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க வந்து மிரட்டி ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து இதை பண்ணும்போது எங்களுக்குன்னு யாரும் இல்லைங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான். எனக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாலாம் கிடையாது, என் பசங்க மட்டும்தாங்க, எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான். செய்கிற தொழிலை செய்ய வேணாம்னு நம்ம என்னென்ன பண்ணுவோம்?
அவ்வளோ துணிச்சலா பேசிட்டு இருந்த அந்த அம்மா ஒரு கட்டத்துல அழக்கூடிய அளவுக்கு இவனுங்க அந்த அளவுக்கு வந்து மிரட்டல் கொடுத்துருக்கானுங்க. முதல் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு ஒரு தடவை வந்து மிரட்டி இருக்காங்க. அதுக்கடுத்து இந்த ஆள் தனிப்பட்ட முறையில இந்த சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய இந்த ஆளு தனிப்பட்ட முறையில ஒரு தடவை வந்து மிரட்டி இருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு ஃபோன் போட்டு வர வச்ச ஆளுங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து மிரட்டி இருக்காங்க. இப்படி மிரட்டினதெல்லாம் அன்னைக்கு கடை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அன்னைக்கு வியாபாரமே அவங்களுக்கு வேஸ்டா போச்சு. ஏன்னா இது மறுநாள் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரம் கிடையாது. அப்போ இவ்வளோ சிரமத்து மத்தியில இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை தான் இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்ம வீட்டுக்காரர் ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்ம இனிமேல் வியாபாரம் செய்ய முடியாம ஆயிருமோன்னு சொல்லி கடுமையான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திருக்காங்க. அதனாலதான் அவங்களால தாங்க முடியும். அவ்வளோ துணிச்சலா பேசின அவங்களுக்கு ஒரு கட்டத்துல கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்றதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. நான் அனுபவிச்சிருக்கேன் அந்த சிரமத்தை. ஏன்னா ஒரு பிளாட்ஃபார்ம்ல போய் காலையில போய் கடை போட்டோம்னா அந்த வெயில்ல தான் நின்றாகணும். இங்கே நிழலுக்கெல்லாம் ஒதுங்க முடியாது. அந்த வெயில்ல தான் நின்று கடைசி வரைக்கும் வியாபாரம் பண்ணணும். நைட்டு வரைக்கும் நின்று வியாபாரம் பண்ணி, அதுலேயும் ஹோட்டல் ஃபீல்டுன்றது பாருங்க ரொம்பவே கஷ்டமான ஒரு வியாபாரம். நின்று அந்த அடுப்பு சூட்டில் நின்று சமைக்கணும். சமைச்சு முடிச்சு ஒருத்தருக்கு பரிமாறணும். எச்சையில எடுத்து அந்த இலை பிளேட் எல்லாத்தையுமே கழுவணும். எல்லாத்தையுமே முடிச்சு நைட்டு வியாபாரம் பண்ணி முடிச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு போகணும். இதுக்கு மத்தியில இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு உழைச்சாலும் காலையில எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உழைக்கணும். இதுக்கு மத்தியில ஏதாவது ஒரு பொருள் மிச்சமாயிட்டா அன்னைக்கு முழுக்க இவங்களோட உழைச்ச உழைப்போட லாபம் அன்னைக்கு கிடைக்காம போயிடும். அப்போ உழைப்பு வேஸ்ட். இவ்வளோ சிரமத்து மத்தியில ஹோட்டல் வியாபாரம், அது ஒரு பிளாட்ஃபார்ம்ல தள்ளு வண்டியில வியாபாரம் பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இவ்வளவு சிரமப்பட்டு ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சாங்க, அந்த வேலையில சரியான ஒரு ஊதியம் இல்லைன்னு சொல்லி இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு வேலை செய்யும் போது இந்த வியாபாரமா நீ பண்ணக்கூடாது அப்படின்னா அப்ப நான் என் குடும்பத்தை எப்படி பார்ப்பேன், என் பிள்ளைங்களை நான் எப்படி வளர்ப்பேன் அப்படின்ற அந்த கவலை அவங்களுக்கு வரதான் செய்யும். அதுவும் இப்படிலாம் வந்து மிரட்டும் போது, ஒரு பெண்ணை வந்து மிரட்டும் போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையோ அப்படின்ற ஒரு பயம் வரதான் செய்யும். அதனாலதான் அவ்வளவு துணிச்சலா பேசின அவங்களுமே ஒரு கட்டத்தில் அழுதுட்டாங்க. அந்த மீடியாவுக்கு முன்னாடி அழுதுட்டாங்க.
இந்த மீடியாக்கள் இவங்கள்ட்ட எப்படி இவங்களோட விஷயத்தை பதிவு செஞ்சாங்களோ அதே மாதிரி மீடியாக்கள் அடுத்து அந்த பாஜக சேர்ந்த சுப்பிரமணியிட்ட போய் அங்க நடந்த விஷயத்தை கேட்கறாங்க. அவர் சொல்ற வியாக்கியானத்தை பாருங்களேன்.
பேர் சுப்பிரமணி, பிஜேபியினுடைய ஓபிசி அணியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர். இந்த ஊருக்குள்ள ஒரு பொது சேவை செய்யக்கூடிய ஒரு நபர். இட்லி ஓடு தோசை ஓடு ஏன்னா ஒரு தொழில் பண்றாங்க. அவங்க தள்ளு வண்டி சிறு ஒரு தாழ்த்தப்பட்ட வந்து ஒரு பண்ணி ஒரு சிறு குடும்பத்திலேருந்து வந்துக்கிறான். அவன் கஷ்டப்படுறான். அவன் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருந்தா நீங்கள் அவன் தொழில் அங்கே இல்லை. இப்போ தள்ளு வண்டி வலிக்கிற பொழைச்சிட்டு போறாங்க. நாங்கள் வந்து யாருமே இந்த ஒரு தள்ளு வண்டிக்கார போய் போட வேண்டாங்கிறது நம்ம எதுவும் சொல்றது இல்லை. இந்த ஒரு நான்வெஜ்ங்கிறத தவிர்க்க சொல்கிறோம். ஏன்னா இது கோயில், இது ஊருனுடைய கட்டுப்பாடு. இது வந்து நாங்கள் ஊருக்கார் வந்து எல்லாருமே சொல்லி கெடுக்கிறோம். வேண்டாம்னு ஒரு சொல்றீங்க. வேறு ஊர் கட்டுப்பாடு எல்லா கடையும் நான்வெஜ் எந்த கோயில் பக்கத்தில் பிரச்சனை வருது, அதனால அந்த கடை அவங்க அவங்கள ஊர் தலைவருங்க நாங்கள் மூணு பேர் சேர்ந்து அந்த கடை இங்கே யாரும் போட வேண்டாம் எடுக்க சொல்லி எடுக்க சொல்லிட்டு அவங்களுமே எடுத்துட்டாங்க.
அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கும் போது சொல்றது பாருங்களேன். என் பேர் சுப்பிரமணி, பாஜக ஓபிசி அணியில இருக்கிறேன், நான் வந்து ஒரு பொதுவான சேவைகள் செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் பொதுவான சேவை செய்யக்கூடிய ஒரு நபரா. இந்த மாதிரி ஒவ்வொரு கடையா போய் நீ beef வியாபாரம் பண்ணக்கூடாது, நீ இந்த வியாபாரம் தான் பண்ணணும், எங்களுக்கு இதெல்லாம் ஆகாது, எங்களுக்கு எது ஆகுமோ அதை தான் நீ வியாபாரம் பண்றது, இதுதான் இவங்க செய்யக்கூடிய பொது சேவைகளா. இப்படிப்பட்ட பொது சேவைகள் செய்யறதால தான் மக்கள் தோல்வியை கொடுத்து விரட்டி அடிச்சிருந்தாங்க. அப்ப அடுத்து அவர் ஒரு சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை என்னன்னா, இது ஊர் கட்டுப்பாடு, எங்க ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு. முதல் அப்படி அந்த ஊர்ல ஒரு கட்டுப்பாடு கிடையாது. இந்த ஊர் வந்து இந்த ஊர் இப்படிப்பட்ட ஊரு, இந்த ஊர்ல beef வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல ஒரு கட்டுப்பாடு இல்லை. கட்டுப்பாடே இருந்தாலும் அந்த கட்டுப்பாடுலாம் கட்டுப்படணும்னு யாருக்குமே எந்த ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம மாநிலத்தில் அப்படி எந்த ஒரு சட்டமும் கிடையாது. இந்த இடத்துல நாங்க விரும்பின உணவு தான் நீ சாப்பிடணும், நாங்க சொல்லக்கூடிய உடையை தான் நீ உடுத்தணும்னு சொல்லி இந்த மாநிலத்தில் அப்படி எங்க ஒரு சட்டமும் கிடையாது. அதனால இப்படி ஒரு வேளை ஊர் கட்டுப்பாடு முதல் அங்க கட்டுப்பாடு இல்லை, கட்டுப்பாடே இருந்தாலும் அதுக்கு கட்டுப்படணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஏன்னா ஊர் கட்டுப்பாடுனா நீ ஆயிரம் கட்டுப்பாடு வைப்ப. ஒரு காலத்துல இன்னாரெல்லாம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்கள தொட்டாலே தீட்டு, அதெல்லாம் ஒரு காலத்துல ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. நீ எங்க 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 தெருக்குள்ளேயே நீ உள்ள நுழையக்கூடாது, இது ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. அப்படி எங்க தெருக்குள்ள நீ வந்தாலும் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, செருப்பு எடுத்து அக்கல்ல வச்சுக்கிட்டு தான் நீ போகணும், இதெல்லாம் ஒரு காலத்துல ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. பெண்கள் மேலாடை அணியக்கூடாது அப்படின்றது ஒரு காலத்துல ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. மேலாடை அணியும்னா நீ அதுக்கு முளை வரி கட்டணும், அந்த வரி கட்டினாதான் நீ மேலாடை அணிய முடியும்னு சொல்லி அதையும் ஒரு காலத்துல ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவன் இறந்தே போயிட்டாலும் அந்த இறந்து போன சடலத்தை கூட பொது தெரு வழியா கொண்டு போக கூடாது, இதையும் ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. அப்படி ஊர் தெரு வழியா போக முடியல, சுத்திக்கிட்டு பல கிலோமீட்டர் சுத்திக்கிட்டு போனாலும் பொது சுடுகாட்டுல அவனை அடக்கம் பண்ண சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இதையெல்லாம் ஊர் கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க. அப்போ ஊர் கட்டுப்பாடு நீ இஷ்டத்துக்கு ஒண்ணு போடுவ, அதை கட்டுப்படணும்னு சொல்லி எந்த அவசியம் இல்லை. இங்க நமக்கு சட்டம் என்ன அனுமதி கொடுத்திருக்கோ அதை தாராளமா செய்யலாம். இந்திய அரசியல் சாசனம் விரும்பிய உணவை உண்ணலாம், அந்த விரும்ப உணவை வியாபாரம் செய்யலாம் சொல்லி அரசியல் சாசனம் தாராளமா நமக்கு உரிமை கொடுத்திருக்கு. அதனால இந்த மாதிரியான அங்க ஊர் கட்டுப்பாடு இல்ல, கட்டுப்பாடே இருந்தாலும் அதுக்கு கட்டுப்படணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியம் இல்லை. இதெல்லாம் பாஜகவுடைய ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு மட்டமான ஒரு அரசியல் தந்திரம், ஒரு வணிக தந்திரம் தான் சொல்லணும். ஏன்னா இவங்க இந்த மாட்டுக்கறியை நோக்கி ஒரு அரசியல் செய்யறாங்கல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு வணிக சுரண்டல் இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள், இவங்களுடைய குப்தாக்கள், சர்மாக்கள், இவங்க எல்லாருமே அல் குபீர், அல் அல் அரேபியன் இப்படி சொல்லி பல பெயர்கள்ல இவங்க மாட்டிறைச்சி ஏற்றுமதி வியாபாரம் செய்றாங்க. இது மாதிரியான சின்ன சின்ன வியாபாரிகள் மாட்டிறைச்சி, மாட்டுக்கறி இந்த மாதிரி ஹோட்டல் beef பிரியாணி கடை நடத்துனாங்கன்னா நம்மளுடைய மாட்டிறைச்சி ஏற்றுமதிக்கு இதெல்லாம் தட்டுப்பாடு ஏற்படும். நம்ம பெரிய அளவில் அங்கே ஏற்றுமதி செய்யணுங்கிறதுக்காக தான் இது மாதிரி சின்ன வியாபாரிகள் மேல ஒரு தாக்குதல் நடத்துற மாதிரி சின்ன வியாபாரிகளை மிரட்டக்கூடிய இது மாதிரி வேலைகள்லாம் நடக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு வணிக தந்திரம் இருக்குது. ஏன்னா இவங்க தேர்தல் பத்திரம் மூலியமாவோ இன்ன பிற வழியாவோ அந்த கட்சிக்கு ஒரு நன்கொடை கொடுத்துருவாங்க. அந்த கட்சி என்ன செய்வாங்கன்னா, இது மாடு நமக்கு புனிதம், பசு கோமாதான் நமக்கு புனிதம், அதனால மாட்டுக்கறி விற்கக்கூடாது, மாட்டுக்கறி அவனா கொண்டு வந்தா அவனை அடிக்கணும், அது பற்றி கலவரம் பண்ணணும்னு சொல்லி இதெல்லாம் செய்யறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏற்றுமதிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக சுரண்டல் இருக்கு. இவங்க உண்மையாலே இது எங்களுக்கு மதத்துக்கு புனிதமானது, இது எங்க எங்களுக்கு புனிதமானது, இதை யாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்னா நீ நியாயமா பார்த்தா மீன் வியாபாரத்துக்கும் போய் பிரச்சனை பண்ணணும். ஏன்னா விஷ்ணுவுடைய பத்து அவதாரத்துல மச்ச அவதாரம் ஒண்ணு, மீன் விஷ்ணு மீன் அவதாரம் எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லி அவங்களோட நம்பிக்கையில ஒரு நம்பிக்கை. அப்ப மீனுமே சாப்பிடக்கூடாது, மீன் கடை சாப்பிட்டா நான் எங்க ஏரியால மீன் கடை வியாபாரம் பண்ணக்கூடாது, யாருமே மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணணும். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த மீனுக்கு பின்னாடி இப்பேற்பட்ட ஏற்றுமதிக்கான ஒரு வணிகம் கிடையாது, பீஃபுக்கு பின்னாடி இப்பேற்பட்ட ஒரு வணிகம் இருக்கிறதால தான் அந்த கார்பரேட்டர்களோட சதிகளுக்காக தான் இப்பேற்பட்ட வேலைகள் நடக்குது. அதை மதத்தின் பேர்ல சொல்றதால இது மாதிரி சுப்பிரமணியம் மாதிரி பல நபர்கள் அந்த அரசியலுக்கு ஆளாகி இப்படி நம்மளா ஏதாவது பிரச்சனை பண்ணோம்னா கட்சியில ஒரு பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அலையக்கூடிய ஒரு நபர்கள். அதனால இது மாதிரியான நபர்களை கண்டுக்கவே தேவையில்ல. இது மாதிரியான நபர்கள் இது மாதிரி மத மோதல்களையும் சாதிய மோதல்களையும் தூண்டுற மாதிரி நட செயல் செயல்பட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு இவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இங்க சாமானிய வியாபாரிகள், ஏன்னா இவ்வளவு பெரிய பொருளாதார பிரச்சனைக்கு பிறகு ஜிஎஸ்டி மாதிரியான ஒரு பாப்கார்ன் சாப்பிட்டா கூட அதுல ஜிஎஸ்டி, இப்பேற்பட்ட பிரச்சனைக்கு பிறகு பிளாட்ஃபார்ம்ல வச்சு கடை வியாபாரம் பண்றாங்கன்னா அந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். மக்கள் அவங்க விரும்பக்கூடிய உணவை உண்பதற்கும் அவங்க விரும்பக்கூடிய உடையை உடு உடுத்துவதற்கும் அவங்களுக்கான முழு பாதுகாப்பு, முழு அங்கீகாரம் கொடுக்கப்படணும். அதனால இந்த விஷயத்துல தமிழ்நாடு காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுத்து இது மாதிரி ஒரு பிரச்சனை இனி எங்கேயுமே நடக்காத அளவுக்கு இந்த மாநிலம் ஒரு அமைதி பூங்காதான் அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.